வர வர கேலிக்கூத்தும் கால கொடுமையும் என்ன வார்த்தையில சொல்றதுனே தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிவியில் லைவ் எல்லாம் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வர வர சில நல்ல மாதிரிலாம் சொல்ல வரோம். நிறைய பேர் நல்லா அருமையானவங்களாம் இருக்காங்க. ஒரு சில கூமுட்டையை வேற இந்த கூட்டத்துக்குள்ள இருந்துக்கிட்டு என்னத்த அவங்கள வார்த்தையில சொல்றதுன்னே தெரியல. இவர் வந்து இத்தனை மணிக்கு கிளம்பிடுவார்னு பேசப்படுகிறது, இவர் வந்துட்டு இருக்காருன்னு பேசப்படுகிறது. ஒரு மணி நேரம் டிராவலில் பன்னெண்டு கிலோமீட்டர் அவர் டிராவல் பண்ணுறாரு. ஒரு மணி நேரத்துக்கு வந்து அவருக்கு வந்து கான்வாய் வருது. கான்வாய் யாருக்கு வரும்? கான்வாய்னா என்ன? கான்வாய் யாருக்கு வரும்னு தெரியுமா? அட முட்டாள்களா, நீங்களா ஒரு நாலஞ்சு பேர் பத்து பேருக்கு வந்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பேர் கான்வாய் கிடையாது. கான்வாயில் வருவார், ஒரு மணி நேரம் வர்றதுக்கு போல நான் ஒரு நாற்பது நிமிஷத்தில் வந்துடுவார்னு எதிர்பார்க்கப்படுகிறோம். இங்கே எல்லாருமே ரெடியாக வந்து அலுவலெல்லாம் இவர் உள்ளே போய் வந்து பார்த்துட்டு வந்தாங்க. ரெடியாக அவர் வந்தனுமே பாப்பா ராசா அப்படின்னு உனக்காக தான் நாங்கள் காலையிலேருந்து சாப்பிட்டு உக்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து தயாராக இருக்கிறாங்க. உள்ளே வந்தனுமே வந்து கேள்வி கேட்க எல்லாரும் தயாராக. இந்த மாதிரி இந்த கதைக்கு கதாசிரியர் வந்து யோசிப்பார். ஒவ்வொரு சீனும் வந்து கற்பனையில் யோசிக்கிற மாதிரி குருட்டாம்போக்கில் என்னத்தையாவது யோசித்து அவன் பாட்டுக்கு ஆள் ஆளுக்கு லைவ்ல வந்து வாய் மைக்கை வச்சுக்கிட்டு வாயில் பேசிக்கிட்டு இந்த பாதையில் தான் வர்றாரு, அந்த பாதையில். டெல்லி எப்பொழுதும் இந்தியாவின் முக்கியமான நாடாளுமன்றத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து போக்குவரத்து உள்ள மாநிலம். டெல்லின்றது வந்து தலைநகரம், இந்தியாவின் தலைநகரம். அங்கே பயங்கரமான அதாவது அமைச்சர்கள், உள்துறை அமைச்சர்னு சொல்லப்படுறவங்க ஏகப்பட்டவங்க, பிரதமர், இப்படி நிறைய முக்கியமானவங்க, எல்லா மாநிலத்தை சார்ந்த முக்கியமான அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து நடமாடுற ஏரியா. எப்பயுமே அங்கே வந்து டெல்லியில் போலீஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக காவலர்கள் எல்லா திசையிலுமே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இருப்பாங்க. இதெல்லாம் காட்டிட்டு இது இவருக்காக வந்துருச்சுன்ற மாதிரிலாம் சில பைத்தியங்கள் முட்டாள்தனமாக என்னத்தையாவது போட்டுட்டு இருக்க வேண்டியது. வர்றாருன்னு சொல்லிட்டு ரோடை ஃபுல்லாக, ஆமாம், அப்போ இவர் வர்றதுக்கு ரோடை ஃபுல்லாக கிளியர் பண்ணி வைக்கிறாங்கன்னா அப்போ பிரதமர்லாம் வரும்போது ஊரே ஒட்டு மொத்தமாக வந்து பிளாக் பண்ணிட்டு இது பண்ணிடுவாங்களா? இப்போ டெல்லி டெய்லி வந்து பிரதமர், உள்துறை அமைச்சர்லாம் வரும்போது இவர் வர்றதுக்கே ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து எல்லாம் கிளியர் பண்ணி தராங்கன்னா அப்போ பிரதமர் வரும்போது என்ன பண்ணுவாங்க? ஊரில் யாருமே வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்களா? இந்த மாதிரி சில பைத்தியங்கள் வந்து அங்கங்கே வந்து சில செய்திகள் போடுறதெல்லாம் காமெடியாக பார்க்க வேண்டியிருக்குது, சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. என்ன எதுக்கு வர்றாரு? அவர் வந்து கிளம்பிட்டாரு, அவர் ஏறிட்டார், அவர் இத்தனை மணிக்கு இறங்கிடுவார்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நேரம் வந்து அவர் ஹோட்டலுக்கு போ எங்கே போனால் என்ன, அவர் எதுக்கு வர்றாரு? என்ன இந்திய இராணுவத்துக்கு ஏதாவது ஒன்றை வந்து இராணுவத்திற்கு பயங்கரமான அட்வான்ஸ் டெக்னாலஜியோட ஒவ்வொரு ஏரோப்ளேன் வந்து இராணுவத்துக்கு வாங்கி அர்ப்பணிக்க வர்றாரா?
இல்லை வந்து இவர் உலக நாடுகள்லேயே பயங்கரமாக வந்து ஒரு தீவிரவாதம் பண்ணுறவங்களுக்கு எதிராக ஏதாவது வந்து இவர் பயங்கரமாக பேச்சாற்றல்ல எல்லா நாட்டில் இருக்கிற பயங்கரமான நாட்டுக்கு எதிராக அரசுக்கு எதிராக செயல்படுற பயங்கரமான சக்திகள் எல்லாம் பார்த்து இவர் மேடையில் பேசி ஒவ்வொருத்தவங்களையும் வந்து கண்டித்து பயங்கரமாக பேசிட்டாரா? இவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்குது? டெல்லியில் நூற்றுல தொண்ணூத்தொம்பது பேருக்கு தெரியாது. டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமிதாப் பச்சனு, ஷாருக் கானு, சல்மான் கான், எத்தனையோ கானுகள்லாம் இருக்காங்க. ஆ எல்லாரும் எல்லா சைடும் போயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதை ஒரு இதை விட பெரிய வந்து அதாவது எவனுக்குமே சிந்திப்பு தன்மை இல்லை, அரலூசு பயலுன்றது ஈஸியாக காட்டுற மாதிரி நாங்கள் வர்றோம், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். ஆனால் அந்த சிபிஐ வந்து ஒரு எத்தனையோ பேரை வந்து அன்றாட அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய பணியில் எத்தனையோ விவிஐபிக்கள் விஐபிக்கள் விசாரணைக்கு வந்துட்டு தான் இருக்காங்க, போயிட்டு தான் இருக்காங்க ஏதோ ஒரு ரூபத்தில். யாருமே உல எப்படிடா இப்படிலாம் யோசிக்கிறீங்கன்ற மாதிரி இருக்கும். ஆமாம், அவர் வந்து பாதுகாப்பு கேட்டிருக்காரு. என்ன பாதுகாப்பு? டெல்லியில் இருக்கிறதுல நூற்றுல தொண்ணூத்தொம்பது பேருக்கு உன் மோர கட்டவே அவனுக்கும் தெரியாது. இதில் பாதுகாப்பு இதை வந்து உடனே வந்து இந்த ஏன்டா காசு கொடுத்தா என்ன வேணாலும் கூவுவீங்களாடான்ற மாதிரி அவர் பாதுகாப்பு கேட்டார். உடனே அங்கே டெல்லியில் ரெகுலராகவே எல்லா பாதையிலையும் இந்தியாவின் முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து போக்குவரத்தில் இருக்கும் ஊர் வந்து டெல்லி. அதனால் எப்பயுமே அங்கே அலர்ட்டாக தான் இருக்கும். அதை புல்லா தூக்கி போட்டு அலர்ட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த அந்த முக்கில் போலீஸ்காரவங்க நிற்கிறாங்க, இந்த முக்கில் போலீஸ்காரவங்க நிற்கிறாங்க, இவருக்காக தான் நிற்கிறாங்க. இப்படிலாம் எப்படா கதை எழுதுறீங்க? அட பைத்தியார லூசு பயல்களா, என்னத்தை தான் நீங்கள் ஏன்டா காசு கொடுத்தா என்ன வேணாலும் சொல்லுவீங்களாடான் இருக்கு. இவர் என்ன உலக சமுதாய சமாதானத்திற்காகவும் உலக நாடுகள்லாம் வந்து பயங்கரமாக வந்து இவரை வந்து உலக நாடுகளில் இருக்கிற அரசுக்கு எதிரானவர்கள் எல்லாரையும் இவர் கண்டித்து பெரிய அறிக்கையெல்லாம் விட்டுட்டாரு. உலகமே ஸ்தம்பிக்கிற மாதிரி, அப்படியே உலகத்தை திருப்பி போடுற மாதிரி, இல்லை நாட்டை திருப்பி போடுற மாதிரி அப்படியெல்லாம் பல செயல்கள் செஞ்சுட்டாரு. இவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது, இவருக்கு வந்து பாதுகாப்பு தேவைன்னு இவர் இப்போ உடனே எழுதி எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க. அட லூசுகளா, ஒரு கவனக்குறைவு. நீ ஒரு ஃபங்க்ஷன், பப்ளிக் ஃபங்க்ஷன் நடத்தின அந்த ஃபங்க்ஷனை ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ண தெரியல. அதில் ஒரு அப்புராணி மக்கள் பாவம் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. உன்னை வந்து விட்னஸாக கூப்பிட்டுருக்காங்க. அவங்க கூப்பிட்டு உங்களை வந்து உலக சமாதானத்திற்கு ஐநா சபையில் ஒப்பந்தம் போட கூப்பிடல. ஐயா ராசா இங்கே வா, நீ வந்தனால தான் இத்தனை பேர் செத்து போயிருக்கேன், இங்கே வா, உன்கிட்ட விசாரிக்க வேண்டியிருக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க. இதை விட பெரிய காமெடியான விஷயத்தெல்லாம் நீங்கள் போடுறீங்க. உள்ளுக்குள்ள ஆள வந்து விசாரிக்கிறதுக்கு அதிகாரிகள் தயாராக உட்காந்துட்டு இருக்காங்க. நீ பார்த்தியா உள்ள போய்? அண்ணா முட்டா பயல்களா, பைத்தியார பயல்களா, நான் கண்ணியமாக திட்டிகிட்டு இருக்கேன். ஆ உங்களுக்கெல்லாம் என்னடா என்ன அறிவெல்லாம் உங்களுக்கு அடிப்படை அறிவு இருக்கா இல்லையா? உங்களெல்லாம் என் ஆண்டவன் அறிவு வச்சு படைச்சானா படைக்கலையா?
அவர் வந்து பதினைஞ்சு நிமிடம் காலதாமதமாக வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டே, என்கொயரி ஒரு டிபார்ட்மெண்ட் என்கொயரி பண்றாங்க. என்கொயரிக்கு ஆஜராக வர்றவங்க. ம் நீ வந்து இந்த இது மாதிரி தான் அந்த பரப்பன அக்ரகாரத்தில் வந்து இதே கதை அந்த வந்து சென்ட்ரல் சம்மந்தப்பட்டதெல்லாம் என்கொயரினா புரிஞ்சுக்கிற வேண்டியது. ஏற்கனவே ஒரு உதாரணம் இருக்கு. ஆட்டுக்கு வந்து மஞ்சள் தண்ணியை தெளித்து கூட்டு போகிற கதை தான். பயங்கரமாக பரப்பன அக்ரகாரம் அந்த ஏரியாவில் வந்து காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், பயங்கரமாக பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா மைக்கேல் டி குன்ஹா தூக்கி உள்ள வச்சு விட்டார். அங்கே வந்து நீ வந்து இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாத விஷயம். அப்படி நீங்கள் சொல்றது சாத்தியம் அப்படின்னு யோசிக்கப்பட்டால் உண்மையிலேயே வந்து எல்லாம் ரெடியாக இருக்காங்க, வாசல்ல வந்து துணை ராணுவம் குவிச்சு வச்சிருக்காங்க, இல்லது காவல்துறை நிறையா இருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து என்ன அர்த்தம்னா அதே கதை தான். பரப்பன அக்ரகாரம் வாசல்ல வந்து கூட்டம் குமிஞ்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணாங்க, தூக்கி அப்படியே ஜெயிலுக்குள்ளே போட்டு விட்டாங்க. மைக்கேல் டி குன்ஹா நீதியரசர் வந்து அப்படியே தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு தான் வாசல்ல வந்து ரெடியாக வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்க அளவுக்கெல்லாம் இவர் ஒருத்தி பீஸ் கிடையாது. அது இன்னொரு சைடு. அவங்க வந்து அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்தாங்க, வச்சாங்க. சரி ஓகே, அது கொஞ்சம் தமிழ்நாடு சார்ந்து பார்டரில் கொஞ்சம் அப்படி உள்ளே ஓடி வந்துடலாம். ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தமிழ்காரவங்க வந்து நிறைய பேர் சேர வாய்ப்பு இருக்குது. டெல்லியில் எத்தனை வந்து தேசிய அளவில் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து அவங்களே அவங்க பாட்டுக்கு ஆக்ரா போவாங்க வருவாங்க. இப்படியெல்லாம் வந்து தனியாக வந்து ரோடை கிளியர் பண்ணி தர்றது, பாதுகாப்பு தர்றது, அதெல்லாம் இல்லை வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது. ஆ இப்படியெல்லாம் வந்து நகைச்சுவை என்னமோ உலகத்திலே வந்து ஒரு நடிகர் டெல்லிக்கு வந்து இவர் வர்றார். தமிழ்நாட்டில் டெல்லிக்கு எவ்வளோ சமம், எத்தனை ஸ்டேட்டு தாண்டி இருக்குது. இது பெங்களூராவது பரவாயில்ல, சரி பக்கத்தில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தமிழ்காரவங்க ஏதோ கட்சிக்காரவங்க யாராவது வருவாங்க வைப்பாங்க அப்படின்றது ஒரு பாதுகாப்பு இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட ஒரு லாஜிக் இருக்குது. டெல்லியில் நூற்றுல தொண்ணூத்தொம்பது பேருக்கு தலைவனு தெரியாது. ஆ மிஞ்சி மிஞ்சி போனால் சுற்றி சுற்றி போகிறத பார்த்தா எல்லா சேனலில் இருக்கிறவங்க, சேனல் சகோதரர்கள், நண்பர்கள், இவங்க தான் வந்து அதிகமாக அந்த இடத்துல கூட்டத்தை திரும்பி பார்த்தோன்னா நம்ம மீடியா மக்கள் தான் இருப்பாங்க. மற்றபடி யாரும் கண்டுக்கிறவே மாட்டாங்க. ஏன் அதே இதுக்கு வந்து பிரியங்கா காந்தி போனது இல்லையா சிபிஐ விசாரணைக்கு? இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களுமே சொல்லலாம், எல்லாரும் அட்டன் பண்ணது இல்லையா? யார் வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டால், ஏங்க ஒரு மாநிலத்துக்கு நலனுக்காக குரல் கொடுத்தவங்க, தேசிய நலனுக்கு குரல் கொடுத்தவங்க, உலக நலனுக்கு குரல் கொடுத்தவங்களாம் அங்கே போயிருக்காங்க டெல்லிக்கு சிபிஐ விசாரணை ஏதாவது ஒரு விஷயத்துல போயிருக்காங்க வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் அப்படியாப்பட்டவங்களே வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கல. இது கூமுட்டையை வந்து இது கேட்டுச்சுங்கன்னா அதை உடனே ஹைப் பண்ணி கேட்டாங்க, அதனால ரெடியா இருக்கு. ஐயா ராசா பூ சுத்துறதுக்கு அளவா பூ சுத்துங்க. நீங்க தமிழ்ல பூ சுத்தும் போதே எங்க காதுல பூ சுத்தாத ராசா, எங்க எங்க காதுல காது குத்த பார்க்காத, நாங்கெல்லாம் சிக்கனவனுக்கு ஃபுல்லா நாங்க காது குத்தி விட்டுருவோம் அப்படின்றத சொல்ல வரோம். தமிழெல்லாம் வந்து நீங்க தமிழ்ல இந்த இந்த இதெல்லாம் ஓடிட்டு இருக்க போய் தான் தமிழ்ல வந்து நீங்கள் போடுறதுனால தான் நம்ம சொல்ல வர்றோம். தமிழ்காரன் அவ்வளோ லூசு பையன் மாதிரியும் டெல்லியில் பிரதமர், உள்துறை அமைச்சர், எவ்வளவோ தலை சிறந்தவர்களாம் இருக்கிற இடத்துல அவர் விட்டுட்டு இவர் போகிறக்காக இவருக்கு மட்டும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்லலாம். தமிழ்நாட்டுக்கு ஒரு ஷாருக் கானோ, சல்மான் கானோ, அமிதாப் பச்சனோ, இன்னும் எவ்வளவோ பெரிய பேரை வச்சுக்கலாம். நம்ம தோனி கூட இந்தியா கேப்டன் பழைய ஒரு தோனி அவர்களை சொல்லலாம், விராட் கோலி சொல்லலாம். அவங்க வரும்போதே அவங்களுக்காக சிறப்பாக வந்து ரோடை ஃபுல்லாக டிராஃபிக்கை கிளியர் பண்ணி வச்சு அப்படிலாம் இல்லை. நாட்டுக்காக நாட்டு லெவலில் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கே பெருசாக அந்த அளவுக்குலாம் இருக்காது. ஒரு பிரதமர், ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ரேஞ்சு, அது போக பார்த்தீங்கன்னா முதல்வர், கவர்னர், இந்த அளவுக்கு தான் வந்து காவல்துறை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். நீ போகிறவன் வரவனுக்கெல்லாம் அப்படிலாம் பார்த்தா அப்புறம் டெல்லிக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நடிகர் தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. நான் தமிழ்நாட்டில் ஃபேமஸான ஆள், எனக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா அது பெரிய வந்து ம மண்டவழியாக போயிடும். அதனால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இங்கே வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ஒரு நடிகர், இப்போ ஷாருக் கானோ யாரோ ஒருத்தர், நான் வர்றேன், நான் இந்தியாவில் ஃபேமஸான நடிகர், நான் ஒரு நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறேன், எனக்கு எல்லாம் கிளியர் பண்ணி கொடுங்கன்னா பண்ணி கொடுப்பாங்களா? எத்தனை பேர் இது வரைக்கும் வந்தது இல்லையா, போனது இல்லையா? பப்ளிக்கில் இயற்கையாக இருக்கிற விஷயத்தை நீங்கள் ஒரு ஆளுக்காக பண்ணுறேன்னு சொல்லி இப்படி சித்தீகரித்து ஏண்டா வாங்குற காசுக்கு மேலே கூறாண்டாங்க கொய்யான்ற மாதிரி உங்களுக்கெல்லாம் வந்து என்ன வர வர வந்து உங்களெல்லாம் என்ன வார்த்தையில் திட்டுறதுன்னு கூட தெரியாமல் போச்சு. ஒன்றும் இல்லை, சிம்பிள். அவர் நாட்டுக்காக ஒன்றும் பெருசாக வந்து பிரதமரை சந்தித்து நாட்டுக்கு ஒரு மருத்துவ உபகரணங்கள் நாட்டுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன்னு வாங்கிட்டு வந்து கொடுக்க வரல. அது போக வந்து ஒரு இராணுவத்திற்கு ஏதாவது ஒன்று பெருசாக வந்து ஒரு பத்து ஏரோப்ளைன் வந்து இராணுவத்துக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியோட நான் கொடுக்க வரேன்னு சொல்லி அவர் வரல. ஒன்றும் உலக நாடுகளில் இருக்க ஒரு தீவிரவாதத்தை பற்றியோ இல்லை நாட்டு அமைதியை சீர்குலைக்கிறையா ஏதாவது ஒரு அமைப்பு பற்றியோ இவர் இது வரைக்கும் பயங்கரமாக பேசி ஒரு அறிக்கையோ பேட்டியோ அப்படியெல்லாம் கொடுத்து அவருக்கு ஒன்றும் அச்சுறுத்தல் நொச்சுறுத்தல் ஒரு வெங்காயமும் கிடையாது. உன்னால நாற்பத்தி ஒன்று நீ வந்து உங்களுடைய அட்மி வந்து ஒரு ஃபங்க்ஷனை கரெக்டாக அட்மினிஸ்ட்ரேட் பண்ணாமல் அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணாமல் விட்டனால நாற்பத்தோரு அபிராணி செத்து போயிட்டாங்க. இங்கே வாராசா உன்னை விசாரிக்கணும்னு கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கு பதினைந்து நிமிடம் நீ ஆனால் நீ இப்படியே போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கிறவன் கடுப்பாக்கி சும்மா போகிறவனை வந்து அந்த வடிவேல் பண்ணுவார். அவன் பாட்டுக்கு செவனேன்னு இருப்பேன். இப்போ என் தலைவனை கூப்பிட்டு வந்துட்டேன், வாங்கடா இப்போ வாங்கடா தொட்டு பாருன்னா சாணியை சாணி எடுத்து அடிச்சு விட்ருவாங்க. செவனேன இதே கதை தான் வந்து நடக்க போகுது. பேசாமல் இருந்தீங்களாவது இந்த பாதுகாப்பு கொடுன்னு போயிட்டு அதிசயமாக வந்து நான் வர்றேன் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு அங்கே எவனுக்கு தெரிய போகுது? நூற்றுல தொண்ணூத்தொம்பது பேருக்கு டெல்லியில் இருக்கவங்களுக்கு வட மாநிலத்தவருக்கு தெரியாது. ம் இது ஒரு ஓவர் ஆக்டு. இதை வந்து வந்துட்டாரு, இறங்கிட்டாரு, வந்துருவாரு, பன்னெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்றாரு, பதினஞ்சு நிமிஷம் அநேகமாக அவர் காலதாமதமாக போவார் போல. மற்றவே வந்தால் ஒரு மணி நேரம் டிராவல் டைம் ஆகும், இவருக்கு மட்டும் நாற்பது நிமிஷத்துல போயிடுவாரு. இவருக்கு வந்து முன்னாடி பின்னாடி வந்து பாதுகாப்பு எல்லாம் வந்து வர்றவன் பத்து வண்டியை கூப்பிட்டு வந்தேன்னா என்னத்தை பண்ணி தொலைகிறது? வர்றவன் வந்து இதுக்கு வந்து அதுக்கு பேர் வந்து கான்வாயின்றீங்க. கான்வாயின்றது அரசாங்கம் தானா வந்து இவர் வந்து நம்ம நாட்டுக்கு முக்கியமானவர், இல்லை ஒரு மாநிலத்துக்கு முக்கியமானவர் அப்படின்னு ஒரு அரசு தானா முன் வந்து அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் கான்வாய் ஒவ்வொரு மாவட்டம் தாண்டும் போது அடுத்தடுத்த வந்து காவல்துறைகள் வந்து அப்படியே கேட்ச் பண்ணிக்கிடுவாங்க. இந்த மாதிரி கான்வாய் இதெல்லாம் பண்றது. இதுக்கு கூட காசை கொடுத்து கூட்டம் போட்டுட்டு ஒரு பத்து பேரை கூப்பிட்டு முன்னாடி கார் அஞ்சு பேர் போடா பின்னாடி வாடான்னு சொல்லிட்டு இதை கான்வாயின்ற பேர்லலாம் நீங்க போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் வந்து என்ன கால கொடுமை. இப்படியெல்லாம் வர வர வந்து மக்களுக்கு அறிவு வளர்ச்சி அதிகமாயிட்டு, அதுவும் தமிழன் வந்து அடுத்தடுத்த தலைமுறை பெருசா வந்து யோசிக்கிறான். நல்ல கல்வி அறிவு தமிழ்நாட்டில் கல்வியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எல்லாருக்கும் பெரியார் காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் அன்னை மு க ஸ்டாலின் வரைக்கும் அறிவை கூர்மைப்படுத்தும் வேலை, படிப்பு எந்த விதத்துல என்னமா உனக்கு என்ன சூட் ஆகும் கோர்ஸ் நாங்கள் வச்சிருக்கோம், நூறு கோர்ஸ் வச்சிருக்கோம் பாராசா. நீ பத்தை தாண்டினியா, இந்தந்த வந்து பதினொன்று பன்னெண்டு ஒரு நாள் படிக்க ஒன்று முடியலையா, பத்து முடிச்சுட்டு டிப்ளமோ பண்றதுக்கு விதவிதமான கோர்ஸ். ஆனா இந்தந்த கோர்ஸ் எடுத்துக்கோ, ஏதோ ஒரு நீ லைஃப்ல அப்டேட் ஆயிடுவ. பொண்ணா நீ இந்த இந்த கோர்ஸ் எடுத்துக்கோ, நீ ஏதோ ஒன்று நல்ல நிலைமைக்கு வந்துருவ. சரி டுவெல்த்து முடிச்சிட்டியா, டிகிரியில் என்ன, ஆர்ட்ஸில் நிறையா, இன்ஜினியரிங்ல நிறையா, பாராமெடிக்கல், மெடிக்கல் கோர்ஸு எத்தனையோ. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து படிக்கல, எய் எயித்து படிச்சு முடிச்சா, எயித்து படிச்சு முடிச்சா உங்களுக்கு ஐடிஐ ஏதோ ஒரு ரூபத்தில் படிப்பை கொடுத்துக்கிட்டே தமிழை வந்து தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் கல்வியில கல்வியில தமிழனை வேற லெவலில் உருவாக்கிட்டே இருக்கு. நீ இந்த மாதிரி முட்டாள்தனமா போடுறதெல்லாம் தமிழ்நாட்டுக்காரன் பார்த்து கேனத்தனமா வந்து போட்டதெல்லாம் பார்த்துட்டு ஆஹா சூப்பர்ல பயங்கரம்ல அப்படின்ட்டு. நம்ம சொல்ல வர்றது டெல்லி எப்பொழுதுமே மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது, மற்ற ஊரை கம்பேர் பண்ணும்போது அங்கே அதிகம் பேர் பொதுவாகவே இயல்பாகவே இருப்பாங்க. ஏன்னா நாடாளுமன்றம் இருக்கு, நாடாளுமன்றம் இருக்கிறனால நிறைய முக்கியமான நாடாளுமன்றத்தில் பிரதமர், குடியரசுத் தலைவர், நம்ம உள்துறை அமைச்சர், இப்படி பெரிய பெரியவங்களாம் வருவாங்க. அதுக்காக எப்பயுமே எல்லா இடமுமே வந்து ஒரு டெல்லின்றது வந்து ரெகுலராகவே ஒரு எல்லாமே வந்து சோதனை பண்ணுறது, எப்பயுமே அலர்ட்டாக இருக்கிறதுன்றது வந்து அது இயற்கை. அதை ஒரு ஆளுக்காக பண்ணினாங்கன்னு சொல்லி இப்படி டுபாக்கூர் ஃப்ராடு ஃபோர்ஜரி வேலை பண்ணி எல்லாம் இப்போ கடுப்பாகி போய் நீங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்தாதான் என்ன அது ரெடியாக இருக்காங்க இவர் வந்தனே. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அது ஒரு துறை, ஒரு நல்ல அருமையான ஒரு துறை. அந்த துறையில் உள்ள அதிகாரிகள் உங்களெல்லாம் என்னன்னு நினைப்பான். உங்க அப்போ வந்து இந்த வேலையா ராசா நீ பண்ற, உனக்கு தனியாக வந்து பாதுகாப்பு என்ன கேட்குறேன், நீ வந்து அப்போ பிரதமர், எத்தனையோ பேர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ஒரு ஒரு பிரியங்கா காந்தி போயிருக்காங்க, எவ்வளோ பெரிய பெரிய தலைவர் அவங்களே வந்ததும் தெரியல போனதும் தெரியல. வாராசா உனக்கு பாதுகாப்பு வேணும்னு முன்னாடியே வந்து நீ மாநில போலீஸ் உனக்கு பாதுகாப்பெல்லாம் கேட்குறியா? உனக்கு என்ன பாதுகாப்பு இங்கே உன்னை யாருக்கு தெரியும்? ஓவர் ஆக்ட் பண்றியா வாராசான்னு சும்மா போனாவாது அவங்க கொஞ்சம் எதார்த்தமா அவங்களோட இதா இருப்பாங்க. நீ லைவ்ல உள்ள ரெடியா உட்காந்துருக்காங்க டேபிள்ல, இவர் வந்து உட்கார்றதே வந்து பாக்கின்ற மாதிரி இப்படியெல்லாம் வந்து கதையை சுத்தி ஏண்டா இன்னும் என்னென்ன அந்த ஒரு இவரு சொன்ன மாதிரி கோபி அவங்க காணொலியில போடுவாங்க, அதுல மாதிரி என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாரு அப்படின்ற அப்படின்னு தான் தோணுது. என்ன அவர் என்ன நாட்டுக்கு பெருசா ஏதாவது பண்ணிட்டு குடியரசுத் தலைவர்ல தலைவர்கிட்ட போய் மெடல் வாங்க போறாரா, என்ன வாங்க போறாரு? அஜித் போயிட்டு பிரதமர் அவங்க கையால், குடியரசுத் தலைவர் கையால அஜித்குமார், நடிகர் அஜித்குமார் போய் பட்டம் வாங்கிட்டு வந்தார். அவரு கேட்டாரா டெல்லியில் எனக்கு தனி பாதுகாப்பு கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு? எத்தனையோ பேர் போயிட்டு தான் இருக்காங்க. டெல்லின்றது வந்து இந்தியாவுக்குள்ள இருக்க எல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு போறதும் தெரியாது, வர்றதும் தெரியாது. ஒண்ணுக்காகாத விஷயத்த ஆள் ஆளுக்கு வந்து நீங்க பாட்டுக்கு போட்டு பக்கம் பக்கத்துக்கு போட்டு விட வேண்டியதா வந்துட்டு இருக்காரு. மூக்கில் திரும்பிட்டாரு. நல்ல வேளை நீ இன்னும் கொஞ்ச நாள்ல வேற இதை வேற ஏட்டிக்கு புட்டியா தான் ஏதாவது சொல்ல வருது வாயில. இப்படியெல்லாம் பைத்தியக்காரத்தனம், கேணத்தனம், கிறுக்குத்தனம், இதை எல்லாரும் பாக்குறாங்க, இதை நம்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல. உங்களெல்லாம் என்னத்தை சொல்றது, என்னத்தை கொண்டு அடிக்கிறேன்னு தெரியல. ஆக மொத்தத்துல முட்டா பயல்களா, அரலூசு பயல்களா, இயற்கை என்ன, எதுக்கு வராரு, ஏன் வராரு, நீங்க முதல் யோசிங்கடா முட்டாள்களா. அதை இவ்வளோ ஹைப் பண்ணி காட்டிட்டு இருக்கீங்க மென்டல்களா. உங்க வீட்டில் வந்து இப்போ இந்த பைத்தியக்கார பயல் இப்படிலாம் வந்து பயங்கரமா ஹைப் பண்ணி பேசுறீங்களே, அந்த நாற்பத்தோரு பேர்ல உன் குடும்பத்துல ஒரு ஆள் யாராவது இறந்துருந்தா நீ எப்படியே எக்ஸ்ட்ரா நிறையா பேசுவியா நீ? நாங்கள் கொய்யாலன்னு கேட்க தோணுது. எவனோ வந்து பாவத்தை அப்புராணி மக்கள் செத்து போயிட்டாங்க, அதுக்கு வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. வரவன் வந்து பயங்கரமா அப்படியே உலக நாடுல ட்ரம்ப் வந்து இப்போ நம்ம நம்ம நாட்டு பிரதமர் மோடி ஐயா அவர்களை பார்க்க வர மாதிரி அப்படியே வந்து ரெண்டு நாட்டும் சந்திச்சு ஒரு முக்கியமான சில விஷயங்களை பேச போற மாதிரி. என்னது என்ன ஒரு நிகழ்ச்சியை நடத்த தெரியல, அதனால அசம்பாவிதம் நடந்து போச்சு. அதுக்கு விசாரிக்க கூப்பிட்டுருக்காங்க. கிளம்பிட்டாரு, வந்துட்டாரு, உக்காந்துட்டாரு, நடந்துட்டாரு, நின்றுட்டாரு. அங்கே முதல் டெல்லியில நூத்துல தொண்ணூத்தொன்பது பேருக்கு தலைவனை தெரியாது பாராசா. எங்கிட்ட இருந்தா நீங்களா இருக்கீங்கன்னு தோணுது. சரி நண்பர்களே, பாப்போம். இந்த மாதிரி பைத்தியாரத்தானே இன்னைக்கு ஃபுல்லாக இன்னும் எத்தனை நாளைக்கு ஓட்ட போறாங்க. இதை விட நேற்று ஒரு ஒரு அரலூசு, நேற்று ஒரு அரலூசு சொன்னேன். அவர் இரண்டு நாள் தங்க திட்டமிட்டுள்ளார் என்பது தெரிய வருகிறது. நாளைக்கு வருகிறார், நாளை மறுநாள் இரவு அவர் சென்னை டேய் இரவு அவர் சென்னை சென்று விடுவார் என்பது அவருடைய திட்டமிடலாக இருக்கிறது அப்படின்ட்டான். டே பைத்தியார பயலே, லூசு பயலே, விசாரணைக்கு வந்திருக்காரா சார்? அங்க இருக்கிறவங்க சொல்லணும், ஐயா நீ உட்காரு, நீ போ, நீ இரு, நீ நாளைக்கு இரு, நாளை கழிச்சு இரு, அடுத்த வாரம் இருன்னு. திட்டமிடல் இடமோ சினிமா பட ஷூட்டிங்கு கால்கீட்டு கொடுத்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் இரண்டு நாட்கள் அங்கே தங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அநேகமாக நாளை மறுநாள் அவர் மாலை சென்னை திரும்பி விடுவார் என்று. நல்லா எனக்கு வாயில அசிங்கமாக தான் வருது. இதுக்கெல்லாம் உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, ஒரு இந்தியாவில் ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட்டு, அவங்க சார்ந்த விஷயத்தை இப்படி லூசுத்தனமாக பேசிட்டு இருக்கீங்க. அவங்க முடிவெடுக்கணும் ராசா.
கரண்ட்டு போய்விட்டது. இதை அவங்க முடிவெடுக்கணும். அவர் எப்போ போறாருன்றதை இவர் முடிவெடுக்க முடியாது. அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்கள் விசாரணை முடிஞ்சு எப்போ அனுப்புகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆக மொத்தத்தில் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு அவங்க செவனேன்னு இருக்கிறவங்கள உசுப்பேத்தி விடுற கதை தான். ரைட்டு, பார்த்துக்கலாம். எனக்கு என்னமோ ஆட்டை வந்து இந்த பரப்பனா வக்கிரகாரம் நான் பல இது சொன்னேன் உதாரணம், எல்லாம் வாசலில் காவல்துறை குவிக்கப்பட்டது அது இதுன்னு சொல்லிட்டு கடைசியில் மைக்கேல் டி குன்ஹா என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாருன்றது தெரியும். அது மாதிரி தான் வாசலில் குமிச்சிருக்கு வச்சிருக்குன்னு நீங்கள் சொல்கிறத பார்த்தா சம்திங் ராங் தம்பி. Bro, it is very difficult bro. நன்றி, வணக்கம்.